மது எனும் ஒரு சொல்லுக்குள் எத்தனையோ குடும்பங்களின் கண்ணீர் கதைகள் ஒளிந்திருக்கின்றன. எத்தனையோ தாய்மார்களின் கனவுகள் சிதைந்திருக்கின்றன. எத்தனையோ குழந்தைகளின் எதிர்காலம் இருண்டிருக்கிறது. ஆனால் இன்று ஒரு நல்ல செய்தி. தமிழ்நாட்டில் மதுக்கடைகள் நிரந்தரமாக மூடப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழக அரசின் துணிச்சலான முடிவு இது. இந்த முடிவால் எத்தனையோ குடும்பங்களில் மகிழ்ச்சி பொங்குகிறது. குடிப்பழக்கத்தால் சிதைந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேர்கின்றன. பெண்கள் மற்றும் குழந்தைகள் நிம்மதியாக வாழ முடிகிறது. மதுவால் வீணாகும் பணம் இனி குடும்ப நலனுக்காக செலவிடப்படும். குழந்தைகளின் கல்விக்கு செலவிடப்படும். வீட்டு வசதிகள் மேம்படுத்தப்படும். இது வெறும் சட்டம் மட்டுமல்ல, ஒரு சமூக மாற்றத்திற்கான முதல் படி. நாளை தமிழகம் மது இல்லாத மாநிலமாக மாறும்போது அது உண்மையிலேயே ஒரு முன்மாதிரி மாநிலமாக திகழும். மதுவிலக்கு என்பது வெறும் கொள்கை முடிவல்ல, அது ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வை மாற்றப்போகும் ஒரு புரட்சி.